ஆப்ஷன் ட்ரேடர் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் SANTHOSH. நான் செபியில் பதிவு பெற்ற பங்காளர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஜூலை 19ஆம் தேதி வந்துட்டு ஒரு வெபினார், ஆன்லைன் வெபினார் வந்துட்டு ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலும் ஆலிஸ் ப்ளூவும் இணைந்து நம்ம நடத்துகிறோம். விருப்பம் உள்ளவங்க வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் அதனுடைய பதிவு செய்யும் லிங்கை வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். விருப்பப்படுபவர்கள் அதில் இணைந்து கொள்ளுங்கள். ஜூலை 26ஆம் தேதி பெய்டு டிஸ்கஷன் வந்துட்டு 1 மந்த் டிஸ்கஷன் வந்து துவங்க இருக்கு. விருப்பம் உள்ளவங்க 9842610908 நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதில் நம்ம பை செல் ரெக்கமெண்டேஷன் கொடுக்க மாட்டோம். நாங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பின்பற்றோம், அதை நீங்கள் பின்பற்றுங்கன்னு இருக்காது. உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பின்பற்றணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் வந்துட்டு இதில் இணைந்து கொள்ளலாம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜூலை 14ஆம் தேதி சந்தை எப்படி முடிவுற்றது, நாளை தினத்திற்குண்டான நிஃப்டி லெவல்ஸை நம்ம எப்படி எடுக்கணும், அதே போல் சென்செக்ஸோட நம்மளுக்கு வீக்லி கான்ட்ராக்ட் க்ளோசிங் இருக்குது, அது எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறதையும் நாம் பார்க்கலாம். இது எல்லாமே நம்ம வந்துட்டு ப்ராபபிலிட்டி தான். ஓகே, நிஃப்டியோட ஒரு வாரத்தோட டேட்டாஸ் நமக்கு வேணும். அந்த ஒரு வாரத்தோட டேட்டாஸ் நம்ம கிட்ட இருக்கும்போது தான் அதனுடைய லாஸ்ட் வீக்கோட ஹை லோ எல்லாம் நம்மளுக்கு தெரியும். அதற்கு தகுந்த மாதிரி நம்ம பயணம் செய்யணும். அப்போ லாஸ்ட் வீக்கோட ஓப்பன் நமக்கு லாஸ்ட் வீக்கோட க்ளோஸ். அப்போ இந்த 25,149 அப்படிங்கிற டேட்டா நமக்கு முக்கியம். ஏன்னா இது லாஸ்ட் வீக்கு க்ளோஸ். அப்போ இந்த லாஸ்ட் வீக் க்ளோஸுக்கு மேலே இருக்கும்போது கால் ஆப்ஷன் நமக்கு வந்து இன்டென்ட் ஆகணும். அதாவது கால் செல்லர் நம்ம பார்க்கணும். முக்கியமாக கீழே இருக்கும்போது புட் செல்லர் என்ன தாக்கத்தை கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டும். அதே போல இன்றைய தினம் ஆரம்பம் ஓப்பன், இந்த ஓப்பன் நமக்கு ரொம்ப முக்கியம். அப்போ இந்த டேட்டாவை நம்ம வந்துட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 25,149 ரொம்ப ரொம்ப முக்கியம். இதற்கு கீழே இருக்கிற வர புட் ஆப்ஷன் வந்துட்டு இன்டென்ட், அதாவது செல்லர், புட் செல்லர் வந்துட்டு ஒரு பேனிக் சுச்சுவேஷனுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். இதற்கு மேலே இருக்கிற வர கால் செல்லர் வந்துட்டு இம்பேக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இதை வந்து உற்று கவனிக்கணும். அப்போது கால் செல்லர் வந்துட்டு இந்த ஓப்பனுக்கு மேலே இருக்கும்போது கொஞ்சம் பேனிக் ஆகிறக்கோ இல்லை ப்ராஃபிட் புக் பண்ணுறக்கோ ஒரு வாய்ப்பு இருக்குது. புட் செல்லர் வந்துட்டு இந்த ஓப்பனுக்கு இல்லை. அதனால இந்த டேட்டாஸை ரொம்ப ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் மண்டே நமக்கு வந்துட்டு வாரத்தின் முதல் நாள் என்ன ஹை இருக்காங்க, என்ன லோ இருக்காங்கன்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது இந்த ஹைக்கு மேலேயும் இந்த லோவுக்கு கீழே தான் நமக்கு வந்துட்டு ட்ரெண்ட் வந்து, ஏன்னா நம்ம வீக்லி ஓப்பன் இன்னைக்கு இருக்கிறதுனால இந்த டேட்டாஸ் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டும். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் ட்ரேட் பண்ணும்போது உங்களுக்கு முன் இந்த டேட்டாஸ் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஓகே, அப்போ சென்ற வாரத்தோட ஹை அப்படின்னு எடுத்துட்டா 25,548, சென்ற வாரத்தோட லோ அப்படின்னு எடுத்துட்டா நமக்கு 25,129. அப்போ இந்த 25,548ம் 25,129ம் மிக மிக முக்கியம். அப்போ நமக்கு இந்த டேட்டாஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கோட க்ளோஸும் லாஸ்ட் வீக்கோட லோவும் அருகில் இருக்கு. அப்போ 25,129, 25,150 இந்த டேட்டாஸை முக்கியமாக வச்சுக்கோங்க. அப்போ இதற்கு கீழே வணிகம், இந்த 150க்கு மேலே வணிகம் அப்படின்னு தான் நீங்கள் பிரித்து பார்க்க வேண்டிய கட்டாயம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நமக்கு மார்க்கெட்டோட ஹை 25,151, லோ வந்து 25,001. அப்போ மார்க்கெட் மொத்த பயணம் 150 புள்ளிகள் கொடுத்துருக்குறாங்க. இந்த ரேஞ்ச் வந்துட்டு நீங்கள் தினம் தினம் நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும், இந்த ரேஞ்ச் எப்படி இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் வெளியில் இருக்கிற நியூஸ் பேஸ்டோ இல்லை டெக்னிக்கலாக என்ன சவுண்டாக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய இந்த டேட்டா இல்லாமல் மார்க்கெட் மூவ்மெண்ட் ஆகாது. அதாவது எப்போதாவது ஒன்று தான் நமக்கு வந்துட்டு பெரிய கேப் அப்போ ஒரு பெரிய கேப் டவுன் இருக்கும்போது மட்டும்தான் நம்ம இந்த கட்டுப்பாட்டுக்குள்ள கொஞ்சம் இருக்காதே தவிர மற்றபடி மார்க்கெட் வந்து ஃபிளாட் ஓப்பன் நடந்து போகுதுனாலே நம்மளுக்கு இந்த கட்டுப்பாட்டு எல்லைக்குள்ள தான் சந்தை இருக்கும். அப்போது ஜூலை 11 இந்த ஹைக்கும் லோவுக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 புள்ளிகள். ஜூலை 10 இந்த லோவுக்கும் ஹைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 புள்ளிகள். ஜூலை 9 இந்த ஹைக்குக்கும் இந்த லோவுக்கும் உண்டான தொலைவு பார்த்தீங்கன்னா ஒரு 120 புள்ளிகள். அடுத்து ஜூலை 8 இதனுடைய தொலைவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 120 புள்ளிகள். ஜூலை 7 இதற்குண்டான தொலைவு பார்த்தீங்கன்னா வெறும் நமக்கு வந்துட்டு ஒரு 70 புள்ளி 80 புள்ளிகள். அப்போது நமக்கு இப்போதைக்கு ரேஞ்ச் அப்படிங்கிறது வந்துட்டு நமக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஒரு 150 புள்ளிகள்லேருந்து 200 அப்படிங்கிற ரேஞ்சு தான் இருக்குது. அப்போ இதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் மார்க்கெட்டை பார்க்கணும். அப்போ ரேஞ்ச் எக்ஸ்பேன்ஷன் அப்படின்னாலே மார்க்கெட் என்ன ஆகணும், ஒரு 200 பாயிண்ட்டுக்கு மேலே மார்க்கெட் நிலை பெறும்போது தான் ஒரு ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன், இந்த ஹைக்கும் லோவுக்கும் உண்டான டிஃப்ரெண்ட் 200 பாயிண்ட்டுக்கு மேலே இருக்கா அப்படிங்கிறதை நம்ம வந்து உற்று கவனிக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரேஞ்ச் சுருக்கம் ஏன் ஏற்படுது? அப்போ மார்க்கெட்ல வந்துட்டு சைடுவே தான் அதிகமான மூவ்மெண்ட் இருக்கு. இந்த சைடுவே மூவ்மெண்ட்ல நமக்கு வந்துட்டு 9:15 to 10 மணி, அடுத்தது 12, அடுத்தது வந்துட்டு 2, அடுத்தது 3:30. இதுக்குள்ள ஆக்ஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து உற்று கவனிக்கணும். அப்போ முதல் மார்க்கெட்டில் ஸ்பீடு இல்லை, அப்போ சைடு வேக்குள்ள இருக்கிறாங்கும் போது ஆப்ஷன் பையர் கொஞ்சம் வர்த்தகத்தை தவிர்க்கணும். ஓவர் ட்ரேட் கண்டிப்பாக அமைச்சு கொடுத்துரும். மார்க்கெட்டில் வந்துட்டு ஓப்பன், அதாவது சைடுவேக்குள்ளே இருக்கும்போது உங்களுக்கு வந்துட்டு டைம் வேல்யூவோட மூவ்மெண்ட் ரொம்ப ஸ்லோவாக இருக்கிறதுனால உங்களுக்கு எளிதாக ஓவர் ட்ரேடிங் பண்ண வச்சிடும். அதனால முடிந்த அளவு இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி, அதாவது இந்த ஸ்பீடு கம்மியாக இருக்கும்போது எப்போதாவது ஒன்று தான் மார்க்கெட் ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன் கிடைக்க போகுது, மற்றபடி மார்க்கெட் சைடுவேக்குள்ள இருக்க போகுது. இந்த சைடுவேக்குள்ள இருக்குது அப்படின்னாலே ஆப்ஷன் செல்லர்ஸ்க்கு இது சாதகமான விஷயம், ஆப்ஷன் பையருக்கு கிடையாது. இது ஆப்ஷன் செல்லருக்கு சாதகம். ஆனால் ஆப்ஷன் செல்லருமே வந்துட்டு அவங்க கஷ்டப்படுற அளவுக்கு தான் ப்ரீமியம் ரொம்ப ஸ்லோவாக மெல்ட் ஆகும். அதனால வந்துட்டு இந்த மாதிரி சமயத்தில் ஆப்ஷன் பையராக நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ண போறீங்க, ஆப்ஷன் செல்லராக எப்படி ரியாக்ட் பண்ண போறீங்க அப்படின்னு பார்க்கணும். இதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ரிவர்ஸ் ட்ரேடு நிறைய ட்ரை பண்ணுவாங்க. இந்த ரிவர்ஸ் ட்ரேட் வந்துட்டு 90% ஏமாற்றம். இந்த மாதிரி இடத்துல ஒரு 10% வர்த்தகம் தான் ஏதாச்சும் ஒரு வாய்ப்பை கொடுக்கும். 90% நீங்கள் வந்துட்டு இங்கே டைம் டிகே நடக்கிறதுனால ரிவர்ஸ் ட்ரேட் பண்ணும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு இம்பேக்ட் கொடுப்பாங்க, உடனே கரைஞ்சிருவாங்க, ஒரு இம்பேக்ட் கொடுப்பாங்க, உடனே கரைஞ்சிருவாங்க. அப்போது அதனால இதை எப்படி, அதனால தான் லாஸ்ட் வீடியோவே வந்து ரிவர்ஸ் ட்ரேட் அப்படிங்கிறதே நம்ம வந்து போட்டிருந்தோம். இங்கே ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 25,500 கால், 26,000 கால், 25,300 கால், 25,400 காலில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக பில்ட் ஆயிருக்கு. வீக்லி இதில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் தான் இங்கே இருக்கிறாங்க. இது காலையில் நம்ம கொடுத்த லெவல்ஸ். இந்த ப்ரீ மார்க்கெட் மெம்பர்ஷிப் வீடியோ, அதாவது காலையில் வந்துட்டு நம்ம காணொலி வந்துட்டு பெய்டு மெம்பர்ஸ்க்கு மட்டும் கொடுக்குறோம். விருப்பம் உள்ளவங்க நீங்கள் இணைந்து கொள்ளலாம். அதனை பற்றி தகவல் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 9842610908க்கு வந்துட்டு நீங்கள் கால் பண்ணலாம். அதில் வந்து மார்க்கெட்டோட மார்னிங் அனலைசிஸ் வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கும். பரிந்துரை இருக்காது. இது லெவல்ஸ் நம்ம எப்படி கன்வெர்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் இருக்கும். இதில் நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு நேற்றைய க்ளோசிங் 25,149, 25,129 நேற்றைய லோ. அதுக்கப்புறம் நம்ம 25,050 25,010 அப்படிங்கிற டேட்டா நம்ம கொடுத்துருந்தோம். மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அதை தான் ரொம்ப மதிச்சிருக்காங்க. அதையும் நீங்கள் கவனிக்க வேண்டும். இது ஃபியூச்சர்ஸ்க்கு உண்டான லெவல்ஸ். இந்த ஃபியூச்சர்ஸ் உண்டான லெவல்ஸும் எவ்வளோ நம்மளுக்கு டிசிப்ளினாக அந்த லெவல்ஸை மதிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம்.
இந்த அட்டவணை நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்துட்டு வெள்ளிக்கிழமையில நமக்கு கொடுத்துருக்கிற அட்டவணை. ஏன்னா நம்ம வந்துட்டு ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்ணுறோம் அப்படின்னா ப்ரீவியஸ் ஒன் நம்ம கிட்ட என்ன இருக்கோ அந்த டேட்டாவையும் இப்போ கரண்ட் டேட்டாவையும் நீங்கள் அனலைஸ் பண்ணும்போது தான் எப்படி மூவ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். அதனால் இந்த டேட்டாஸ் எப்பவுமே அனலைஸ், ப்ரீவியஸ் டேட்டாவையும் இந்த டேட்டாவையும் நீங்கள் அனலைஸ் பண்ணணும். இப்போ ப்ரீவியஸ் டேட்டா நம்மக்கிட்ட என்ன கொடுத்துருக்காங்க, இந்த வேல்யூம் வைஸில் பார்க்கும்போது இது வந்து வேல்யூம் வைஸ் பார்க்குறோம். இதில் 25,200 புட் 300 கால் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஸ்ட்ராங்கல் அப்படின்னு நம்ம கொடுத்துருந்தோம், சொல்லியிருந்தோம். இதே டேர்ன் ஓவர் பேஸில் பார்த்தீங்க அப்படின்னா 25,200 புட் 300 புட் 200 கால் கொடுத்துருந்தாங்க. நம்ம என்ன சொல்லியிருந்தோம், இந்த புட் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலேயும் எஸ்டர்டே ஹைக்கு மேலேயும் இருந்தால் மார்க்கெட் வந்துட்டு இறங்கு முகத்திற்கு தான் அதிகமான வாய்ப்பு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ இன்னைக்கு மார்க்கெட் என்னவா இருந்தது, இந்த ஸ்ட்ரைக்கெல்லாம் என்னவா இருந்தது? ஏன்னா ஏன் இந்த ஸ்ட்ரைக்கை மட்டும் நம்ம குறிப்பிட்டு பார்க்குறோம் அப்படின்னா எளிமையாக யோசிச்சு பாருங்க. நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இருப்பீங்க, நிறைய குரூப்ஸில் கண்டிப்பாக இருப்பீங்க. ஆனால் எல்லா குரூப்பில் எல்லா மெம்பர்ஸுமே வந்து ஆக்டிவாக இருப்பாங்க. சிலர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 3 பேரோ ஒரு 5 பேரோ தான் அந்த குழுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டினியூஸாக தொடர்ச்சியாக பதிவுகள் போட்டுகிட்டே இருப்பாங்க. அப்போ அதுபோல் இங்கே நிறைய ஆப்ஷன் ஸ்ட்ரைக் நம்ம கிட்ட இருக்கலாம். ஆனால் எல்லா ஸ்ட்ரைக்குமே ஆக்டிவாக இருப்பானா இருக்காது. அப்போ அந்த ஆக்டிவாக இருக்கிற ஸ்ட்ரைக்கை தான் ஆப்ரேட் செய்கிறார்கள் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த ஆப்ரேட் செய்கிறத நீங்கள் புரிஞ்சுட்டா மட்டும்தான் நீங்கள் ட்ரேட் பண்ணும்போது இதில் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் ஆர் நீங்கள் வந்துட்டு அதை எப்படி செல் பண்ணுறாங்க, ஷார்ட் பண்ணுறாங்க, லாஸ் புக் பண்ணுறாங்க, ஆப்ஷன் செல்லரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் பார்க்க வேண்டும். அப்போ இந்த ஸ்ட்ரைக்குகளை இருக்கக்கூடியதை நீங்கள் ரூட்டீனாக பார்க்கணும். அப்போ இன்னைக்கு டேட்டாஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கல் இருந்தாங்க வேல்யூம் வைஸில். வேல்யூம் வைஸில் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன மாதிரி டேட்டாஸ் இப்போ இருக்காங்க பார்க்கணும். அப்போ இதில் 25,000 புட், 2500 புட், 2500 கால் அப்படி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு பேர் வந்து மல்டிபிள் ஹெச். அப்போ இந்த மல்டிபிள் ஹெச்சில் இவங்க வந்துட்டு இன்னைக்கு நெகட்டிவ் சினாரியோவில் முடிஞ்சிருக்கிறாங்க. அப்போ நாளைக்கு இந்த 25,100 கால் வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலேயும் இந்த எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருந்தால் இவங்க சைடு என்ன இம்பேக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கணும். அடுத்தது இந்த 2500 கால் போட்டு நமக்கு ரெண்டு பேருமே ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே இருந்தால் என்ன மாதிரி சினாரியோஸ் நடக்குது அப்படிங்கிறதே பார்க்கணும். இந்த 25,100 கால் 100 புட்டு தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான டேட்டாவாக இருக்க போகிறாங்க. அப்போ நாளை தினம் 2500 கால் வந்துட்டு புட் ஆப்ஷனுடைய எல்டிபிக்கு மேலே, புட் ஆப்ஷனுடைய ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே, புட் ஆப்ஷனுடைய ஹை நாளைக்குன்னு ஒரு ஹை இருக்கும். அப்போ அதற்கு மேலே இவங்க இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் இவங்க வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா டோட்டலாக டேக் ஓவர் பண்ணிடுவாங்க. அப்போ 25,100 கால் டேக் ஓவர் பண்ணாலே முதல் அவங்களோட இலக்கு 78 ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த 78 அவங்க லோ வச்சதுனால முக்கியமாக 25,178 அப்படிங்கிற டேட்டாஸ் ரொம்ப முக்கியம். அடுத்தது இவங்களுடைய க்ளோசிங் டேட்டா இன்னும் நம்மளுக்கு கிடைக்கல. இது ஒரு 114 ரூபா. அப்போ 25,214 இன்னும் டேட்டா செட்டில்மெண்ட் டேட்டா நம்மளுக்கு கிடைக்கல. இப்போ எல்டிபி வச்சு நம்ம கணக்கீடு பண்ணுறோம். டோட்டல் டேர்ன் ஓவர் வைஸில் பார்த்தீங்கன்னாலும் 25,100 கால் 100 புட்டு தான் கொடுத்துருக்குறாங்க. அப்போ 25,100 கால் 100 புட்டு நம்மளுக்கு இந்த டேட்டாஸ் கொடுத்ததுனால 25,100 புட் ஆப்ஷன் கால் ஆப்ஷன் இதுதான் ரொம்ப நாளைக்கு வந்து மார்க்கெட்டை டாமினேட் பண்ண போகிறாங்க. இந்த 25,100 கால் போட்டு ரொம்ப நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். அப்போ இங்கே 25,100 இந்தோக்கும் இந்தோக்கும் லோ ரெண்டு லோனா நம்மளுக்கு 78, ரெண்டு பேர் சேம் லோவே நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போது 25,080ன்னு வச்சுக்கலாம். அப்போ 25,020க்கும் 25,180க்கும் உண்டான இம்பேக்டட் ஜோன் இருக்க போகிறாங்க. அப்போ நாளைக்கு யார் ஒருவர் இந்த லோவுக்கு கீழே வர்த்தகமாகறாங்க, இந்த ஹைக்கு மேலே வர்த்தகமாகறாங்க அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதுவாக இருக்கும். இதில் ரெண்டு பேருமே ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே வணிகம் நடைபெறுகிறார்கள் அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஆப்ஷன் பையருக்கு வாய்ப்பில்லை, ஒரு சைடுவே கண்டென்ட்டாக இருந்துடும், ரொம்ப சைடுவே கண்டென்ட்டாக இருந்துடும். அப்போ 25,100 கால் புட் நாளைக்கு உங்களுடைய கண் பார்வையில் இருக்க வேணும். உங்களுடைய அப்சர்வேஷனில் கண்டிப்பாக இந்த 25,100 கால் புட் இருந்தே ஆக வேண்டும். இப்போ பாருங்க, 25,200 அப்படிங்கிற நேற்று டேட்டாஸ் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இது வந்துட்டு ஒரு 10 பாயிண்ட். அப்போ 123 ரூபாய் அப்படிங்கிறது காமன் ஏடிஎம்மாக நமக்கு நேற்று இருந்தது. அப்போ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 25,150க்கு அருகில் வந்துட்டு நமக்கு மார்க்கெட் கொண்டு வந்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 20 பாயிண்ட் டிஃப்ரெண்ட். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 99 ரூபாய், அப்போ கிட்டத்தட்ட 24 ரூபாய் நமக்கு டிகே ஆயிருக்கு. அட் the மணியோட டிகே பாயிண்ட்டை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இன்னும் க்ளோசிங் ப்ரைஸ் நமக்கு கொடுக்கல. ஓகே, இதை பேஸ் பண்ணி நம்ம மார்க்கெட்டில் வீக்லி ஃபியூச்சர் எங்கே இருக்குது, வீக்லி ஃபியூச்சரோட ஹை எங்கே இருக்குது, வீக்லி ஃபியூச்சரோட லோ எங்கே இருக்குது நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். எப்போவுமே லோ அப்படின்னு எடுத்துட்டோம்னா இதோட இன்டென்ட் யாருக்கிட்ட இருக்கும் அப்படின்னா புட் ஆப்ஷனோடைய ஹை கிட்ட இருக்கும். மார்க்கெட்டோட ஹையை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா கால் ஆப்ஷனுடைய ஹை இன்டென்ட்டாக இருக்க போகுது. அப்போ எல்லா ஸ்ட்ரைக்குக்கும் என்ன ஃபார்முலா அப்படின்னா புட்டோட ஹை காலுடைய லோ, இதோட டிஃப்ரென்ஸ் முக்கியம், மீட்டிங் பாயிண்டாக இருக்கணும். இங்கே வந்துட்டு காலுடைய ஹை புட்டோட லோவாக இருக்கணும். அப்போ இதை நம்ம கணக்கீடு பண்ணுற போகிறோம். அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு புட்டோட ஹை என்ன, 25,150. புட்டோட ஹை என்ன, 179, 179. அப்போ காலோட லோ என்ன, 60. அப்போ இது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இதோட டிஃப்ரென்ஸ் நமக்கு ஒரு 119 புள்ளிகள். அப்போ 120 புள்ளிகள்னு வச்சுக்கோங்க. அப்போ 25,150 இருந்து இந்த 120 புள்ளிகளை கழிச்சிட்டிங்க அப்படின்னா 25,030 அப்படிங்கிற வீக்லி லோ நமக்கு கிடைச்சிருக்கு. எது பேஸ் பண்ணி? 25,150 பேஸ் பண்ணி. அப்போ இந்த 25,100ஐயும் கால்குலேட் பண்ணி பாருங்க எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். அப்போ இதுக்கு என்னது, புட்டோட ஹை காலோட லோ. அப்போ இதற்கும் இதற்கும் உண்டான டிஃப்ரெண்ட்டை பார்க்கணும். அப்போ 100 to 46, 46 points. இது வந்துட்டு ஒரு 22 பாயிண்ட். அப்போ இதுக்கு இது பண்ணிங்கன்னா 68 புள்ளிகள். அந்த 68 புள்ளிகளை இங்கே கழிக்கணும். இதோட 25,100ஓட அந்த 68 புள்ளிகளை கழிக்கணும். 70ன்னு வச்சுக்கோங்க. 25,030. அப்போ 25,032 அப்படிங்கிற ஒரு டேட்டா கிடைக்குது. ஓகே, அப்போ இந்த 25,200க்கும் அதே போல் கண்டுபிடிங்க. புட்டோடது வந்துட்டு 214 ரூபா, காலோடது வந்து 47 ரூபா. இதோட டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 114 புள்ளிகள். இது வந்துட்டு ஒரு 53 புள்ளிகள். அப்போ பார்த்தீங்கன்னா 7 6 1 167. அப்போ 170ன்னு வச்சுக்கோங்க. இதை நீங்கள் கழிச்சிட்டிங்க, 25,200ஓட கழிச்சிட்டிங்க அப்படின்னா 25,033. அப்போ வீக்லி லோ நமக்கு என்ன கிடைச்சிருச்சு? வீக்லி லோ மீன்ஸ் வீக்லி ஃபியூச்சரோட லோ. அப்போ 25,030 அப்படிங்கிற டேட்டா 32 33 எப்படியா வச்சுக்கோங்க. 25,030 அப்படிங்கிறது ரவுண்ட் ஆஃபாக பண்ணிக்கலாம். அப்போ இது எல்லா ஸ்ட்ரைக்குக்குமே ஒரே மாதிரி இருக்கா? இது அப்படியே ஹையை கண்டுபிடிக்கிறதுக்கு வச்சுக்கோங்க. ஹையை கண்டுபிடிக்கிறதுக்கு காலுடைய ஹை புட்டோட லோ. அப்போ நமக்கு வந்துட்டு 25,200 பார்த்தீங்க அப்படின்னா புட் ஆப்ஷனுடைய லோ கால் ஆப்ஷனுடைய ஹை, இது வந்து மீட்டபிள் இல்லை, இது வந்து நான் மீட்டிங் ஏரியா. இந்த நான் மீட்டிங் ஏரியா எவ்வளோனா 13 ரூபாய் இருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? 25,187 அப்படிங்கிறது வீக்லி ஃபியூச்சரோட ஹை அப்படின்னு நம்ம கிட்ட டேட்டா கிடைக்குது. அப்போ இது 25,150க்கும் கண்டுபிடிங்க பார்க்கலாம். காலுடைய ஹை புட்டோட லோ எவ்வளோ டிஃப்ரெண்ட் நம்மளுக்கு? கிட்டத்தட்ட 36 ரூபாய். அப்போ என்ன அர்த்தம்? 25,186. அதே மாதிரி 25,100க்கு பாருங்க, காலுடைய ஹை நமக்கு ஓப்பன் ஹையாக இருந்தாலும் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரலாம். அப்போ இது வந்துட்டு லோ வந்துட்டு புட்டோட லோ 77. அப்போ நமக்கு வந்து ஒரு 98 புள்ளிகள் நமக்கு வருகிறார்கள். அப்போ என்ன அர்த்தம்? நமக்கு 25,198ன்னு அர்த்தம். ஆனால் இது வந்து ஓப்பன் ஹை அப்படிங்கிறதுனால நமக்கு வந்துட்டு கொஞ்சம் சற்று மாறுபாடுகள் இருக்கலாம். அப்போ 25,000 186ங்கிறது வீக்லி ஃபியூச்சரோட ஹை, 25,032ங்கிறது வீக்லி ஃபியூச்சரோட லோ, இன்றைய தினத்தோட லோ ஹை கண்டுபிடிச்சு நமக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 155 புள்ளிகள் நமக்கு பயணம் நடந்துள்ளது அப்படின்னு நமக்கு கிடைச்சாச்சு. இது வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிற ஃபியூச்சர் உங்களுக்கு ட்ரேடு நடக்கக்கூடிய வாய்ப்பாக இருந்தால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இல்லாத பட்சத்தில் தான் நம்ம இப்படி கண்டுபிடிக்கிறோம். அப்போ இது ஃபுல்லாகவே நமக்கு ஒரு கணக்கீட்டின் அடிப்படையில் தான் இங்கே இயங்குது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்போ 25,100ஓட டேட்டாஸை பேஸ் பண்ணி நாளைக்கு மார்க்கெட் இயங்க போகுது. அதனால இந்த டேட்டாஸ் உங்கள் கையில் இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்புறம் இம்ப்ளைடு வால்ட் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நமக்கு வந்துட்டு ஒரு ப்ராபபிலிட்டி நமக்கு வந்துட்டு 80% ஆஃப் மார்க்கெட் வந்து சைடு வேக்கு வாய்ப்பு இருக்கலாம். 20% வந்துட்டு மார்க்கெட் ஒன் சைடாக அமையறக்கும் வாய்ப்பு இருக்கலாம். அது ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ். அப்புறம் நாளைக்கு ஓப்பன் இம்பேக்ட் என்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வியாபாரம் செய்யணும். ஓகே, இப்போ அடுத்து சென்செக்ஸை நம்ம பார்க்கலாம். சென்செக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 82,253 நமக்கு ஸ்பாட் முடிஞ்சிருக்காங்க. நாளை தினம் நமக்கு 15ஆம் தேதி செப்டம்பர் 15, சாரி மணிக்கு ஜூலை 15 அப்படிங்கிறதுனால வீக்லி ஃபியூச்சர்ஸோட அப்போ அதோட டேட்டாஸ் நம்ம பார்க்கணும். அப்போ அதோட டேட்டாஸ் பார்க்கும்போது சென்செக்ஸ் வந்துட்டு நமக்கு 15ஆம் தேதி முடியிருக்கு. இவங்க வீக்லி ஃபியூச்சர் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நம்மளுக்கு என்எஸ்சியில் வந்து வீக்லி ஃபியூச்சர் கிடையாது, சென்செக்ஸில் வந்து வீக்லி ஃபியூச்சர் கொடுத்துருக்காங்க. அப்போ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 82,353 LTP கொடுத்துருக்காங்க. அப்போ 82,300 கால் புட்டியும் எடுத்துக்கலாம், 82,400 கால் புட்டியும் எடுத்துக்கலாம். நீங்கள் அது பேஸ், ஏன்னா இந்த 82,350க்கு இடையில தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால இந்த டேட்டாஸ். அப்போ அட்டவணையில் இவங்க என்ன வர்த்தகம் நடைபெறாங்க அப்படின்னு பார்த்தா 82,000 போட்டு 82,500 கால். அப்போ மார்க்கெட்டை வந்து இதுக்குள்ளே இருக்கிறதுக்கு அதிகமாக முற்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது இங்கே தெரியுது நமக்கு. 82,000லேருந்து 82,500க்குள்ள இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கல் அப்படின்னு அர்த்தம். அப்போ இதனுடைய நடுப்பகுதி 82,250 இருக்க போகுது. அப்போ 82,000 புட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு LTP அப்படின்னு பார்த்தா 67 ரூபாய், 82,500 கால் பார்த்தீங்கன்னா 107 ரூபாய் இருக்காங்க. அப்போ இவங்களோட ஹைலோ எல்லாமே நமக்கு ஒரு இம்பேக்டட் ஜோனாக இருக்க போகுது. அப்போ அட்டவணைப்படி நமக்கு ஸ்ட்ராங்கல் அதிகமான வர்த்தகம். அப்போ நாளைக்கு இந்த எல்லைக்குள்ளே தான் அதிகமாக இருக்குமா. அப்போ 82,500க்கு மேலே வணிகம் தொடர்ச்சியாக நடைபெற்றால் என்ன, 82,000 கீழே இருந்தால் என்ன அப்படிங்கிறத நீங்கள் உன்னிப்பாக கவனிக்கணும். இப்போ 82,300 கால் புட்டு நம்ம எடுத்துருக்கிறோம். இது வந்து கால் பார்த்தீங்கன்னா 193 ரூபா, புட்டு வந்து 160 ரூபா. அப்போ 30 பாயிண்ட் வித்தியாசம்னா அப்போ 82,330 இவங்க வணிகம் நடைபெறுறாங்க.
அப்போ கால் ஆப்ஷன் 193 ரூபா. அவங்க வந்துட்டு ஓப்பன் 417. அப்போ கிட்டத்தட்ட ஓப்பன் ஹை கொடுத்துருக்குறாங்க. லோ வந்து 119 ரூபா. நமக்கு இப்போ லாஸ்ட்டாக ட்ரேட் நடந்துட்டு இருக்கிறது வந்துட்டு 193 ரூபா. செட்டில்மெண்ட் ப்ரைஸ் ஒன்றும் வரல. புட்டோடது பார்த்தீங்க அப்படின்னா 365 ரூபாய் ஹை வச்சுருக்கிறாங்க. ஓப்பன் வந்துட்டு 149 ரூபா. இப்போ லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் 160 ரூபாய்க்கு ட்ரேட் நடந்துட்டு இருக்காங்க. அப்போ 83,300 கால் புட் அடிப்படையில் இவங்க 300ஓட கால் ஆப்ஷனுடைய லோ 119 அப்படின்னால 82 82 419. அப்போ புட் ஆப்ஷனுடைய லோ 140 அப்படிங்கிற அடிப்படையில் 82 160. இந்த ஜோன் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஜோனாக பார்க்கக்கூடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 15th ஃபியூச்சரோட நமக்கு ஹிஸ்டாரிக்கல் டேட்டா. இந்த ஹிஸ்டாரிக்கல் டேட்டா படி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நேற்றைய ஹை நேற்றைய லோ பார்க்கணும். மார்க்கெட் வந்துட்டு நேற்றைய லோ அப்படின்னு பார்த்துட்டா 10ஆம் தேதியோடது வந்துட்டு 83,228. அப்போ அதை கட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நேற்று லோவையும் இன்னைக்கு பிரேக் பண்ணியிருக்காங்க. அப்போ என்னன்னா லோயஸ்ட் லோ கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம கிட்ட தெரிஞ்சிருக்கு. ஆப்ஷன் செயின் அடிப்படையில் பார்த்தா நமக்கு டைம் வேல்யூ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த டைம் வேல்யூ நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ 82,200 டு 82,400 எடுத்துக்கலாம். இந்த 82,200 டு 400 அப்படின்னு பார்த்தா மொத்தம் 200 பாயிண்ட் நமக்கு இது இருக்கணும். இதில் 200 கால் 250 ரூபா இருக்காங்க, 400 புட் 213 ரூபா இருக்கிறாங்க. அப்போ இதோடைய டேட்டாஸ் படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா 3 6 463 ரூபா. அப்போ 200 ரூபா தான் நமக்கு இருக்கணும். 263 ரூபா டைம் வேல்யூ இருக்குது. அப்போ இந்த 263 ரூபாய் எப்படி பிரித்து கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதை நம்ம பார்க்க வேண்டும். இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா 165. அப்போ சாரி 265. அப்போ இதை வந்து நம்ம எவ்வளோ தூரம் ஆப்ஷன் செயின் அப்படிங்கிறது டோட்டல்டு நம்மளுக்கு எப்படி ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ மார்க்கெட்டில் இப்போ காமன் ஏடிஎம்மா இப்போ 82,300 கால் புட்டுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 30 ரூபாய் வித்தியாசம் அப்படின்னா ஒரு 175 ரூபாய் அப்படிங்கிற ப்ரீமியம் இருக்குது. இந்த 175 ரூபாய் ப்ரீமியம் எப்படி ஜீரோவாக போகிறது அல்லது இது எப்படி இம்பேக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ நாளை தினம் இதோட இன்க்ரீஸ் டிக்ரீஸை பார்த்து நீங்கள் முடிவு பண்ணணும். அப்போ இதனுடைய எல்லைகள் நமக்கு 82,160லிருந்து 82,420 பேஸ் பண்ணி மார்க்கெட்டை எப்படி செயல்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறத நீங்கள் வந்து உற்று கவனிக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்வை. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இதோட ஃபீட்பேக்கை நீங்கள் வந்து இப்போ நம்ம சென்செக்ஸோட இதுவும் கொடுத்துருக்குறோம், இணைச்சு கொடுத்துருக்கோம். இதோட எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீட்பேக்கும், வீக்லி ஃபியூச்சர்ஸோட ஹைலோ பார்க்குறது நீங்கள் எப்படி புரிஞ்சுட்டீங்க அப்படிங்கிறதும், இது வந்துட்டு எப்போ இருந்து இது உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.